ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்கள் Durga Gandhi, Shobika, Rithika. Okay friends, இப்போ நாங்கள் எல்லாரும் எங்கே கிளம்பிட்டோம்னு பார்த்தீங்கன்னா,
டவுன் ஆயிரும்.
எங்கே கிளம்பிட்டோம் பார்த்தீங்கன்னா டவுன் ஹால். எங்கே
டவுன் ஆயிரும்.
டவுனால்.
டவுன் ஹால் கிளம்பிட்டோம். எதுக்காகனா நம்ம வீட்டில் மொத்த மளிகை ஜாமானும் காலி. நான் இப்போ ஒரு ஒரு மாதம் இருக்குமா, ஒன்றரை மாதம் இருக்குமாங்க நம்ம இதுக்கு முன்னாடி மளிகை ஜாமான் வாங்கி?
ஆ,
ம்.
ஒன்றரை மாதம் இருக்கும் மளிகை ஜாமான் வாங்கி. நான் அப்போவே சொல்லியிருந்தேன் ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் வரும்னு நினச்சா, நான் ஒன்றரை மாதத்துலேயே முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் தான் எனக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சது, பொருள் வாங்கிட்டு வந்து யூஸ் பண்ணாதான் பொருள் முடியும் போல. முன்னெல்லாம் மூணு மாதம் ஆறு மாதம் வருதுன்னா நான் எதுவுமே யூஸ் பண்ணாமல் அப்படியே வச்சுட்டு வந்திருக்கேன். இந்த தடவை எல்லாமே செய்ய ஆரம்பிச்சாச்சு.
இப்போல்லாம் வேவிச்சு வேவிச்சு நல்லா போ. இப்போ இந்த தடவை சுண்டல் ஒரு அஞ்சாறு நாள் பத்து நாள் வைக்கலாம்.
இப்போ நம்ம போயிட்டு ஹோல்சேல் கடையில் போய் பருப்பு வகைகள், மசாலா எதுவுமே வாங்க போகிறதில்ல. பருப்பு, அரிசி சொ சுத்தமாக முடிஞ்சிருச்சு, இட்லி அரிசி முடிஞ்சிருச்சு, உளுந்து, பருப்பு, கடல் பருப்பு, கிடல் பருப்பு, எல்லா பருப்பும் வாங்க போகிறோம். ஒரு பல்க் அமௌண்ட் ஆக போகுது. மற்றபடி சோப்பு, லிக்விட் எல்லாமே இருக்குங்க.
அது சோப்பெல்லாம் இருக்குது.
சோப்பெல்லாம் அங்கே.
அதெல்லாம் இருக்குது. இந்த சாப்பிட்ற ஐட்டம் பூரா காலியாக இருக்கு. ஏன்னா உங்கள் ஆயா டெய்லியும் ஏதாவது ஒன்று செஞ்சுட்டே இருக்குல்ல. முன்ன நீ எதுவும் செய்ய மாட்டேன், இப்போ ரெகுலராக செஞ்சுட்டே இருக்கிறதுனால காலியாகுது.
நான் வந்து சுண்டல்லாம் செய்ய மாட்டேன், மற்றபடி சோறாக்கி கொடுத்துட்டு தான் இருக்கேன்.
ஏ முன்னெல்லாம் சுண்டலெல்லாம் இருக்கும், கடைசியாக கெட்டு போய் தூக்கி போடுவோம்.
ம் ஆமாம், உண்மைதான்.
இப் இப்போ வந்து டெய்லி சுண்டல் செய்கிறோம்.
எல்லாமே செய்கிறாங்க. இந்த தடவை என்ன பண்ணுறேன்னா, போன டைம் நாங்கள் ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டோம், ஒவ்வொரு கிலோ சுண்டல் வாங்கிட்டு வந்துட்டோம். இந்த தடவை அரை அரை கிலோ நிறைய வெரைட்டியில் வாங்கிட்டு வந்துடலாம். ஏங்க முடிஞ்சா திரும்ப வாங்கிக்கலாம், அந்த மாதிரி தான் பிளான் பண்ணியிருக்கேன்.
ஆமாம் சாமி, பிள்ளைங்களுக்கு டெய்லி ஒன்று ஒன்று வேவிச்சு கொடுக்கலாம்.
ஆ.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதான் இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
சாமி பெருங்காயக்காரம் ஆகிப்போச்சு.
பெருங்காயம் வேணுமா?
பெருங்காயம், புளி,
ஆ,
ம், மொச்சக்கொட்டைக்கெல்லாம்
அப்புறம் கொட்டை மொத்த கொட்டை விடு. அடுத்தது புளி, அப்புறம்
எண்ணெய்,
அடுத்து அதை விடுமா, அதெல்லாம் இந்த கடையில் இல்லை சொல்லு. அடுத்து
அப்புறம் அதுதான் பருப்பு பார்த்தா சொல்ல முடியும்.
காய வரைய வச்சு கொடுத்து எங்க வீட்டுல நான் கேட்கறேன், அம்மா பருப்பு எல்லாம் சொல்லுமா நான் எழுதுவேன் அப்படின்ட்டுக்கு. கடையில வந்துடும் எல்லாமே சொல்றேன்.
நான்
கடையில வந்தா பாசி பருப்பு, துவரம் பருப்பு,
நான் அந்த கடைக்கு போனால் அங்கெல்லாம் முன்னாடியே வச்சுருக்காங்க.
அந்த இது கொத்தமல்லி எல்லாம் இருக்குல்ல, வரமிளகா
ஆ, கொத்தமல்லி இருக்குது, வரமிளவா இருக்குது.
வேணாமா?
வரமிளவா அப்புறம் வாங்கிக்கலாம்.
சரி அப்புறம் சரி அவ்வளவுதான்.
கொத்தமல்லி எல்லாம்
அரிசி, இட்லி அரிசி.
வரமிளவாலாம் கா நல்லா காய்.
கோதுமை மாவு நான் வாங்கிக்கோ.
ஆ ஏம்மா சப்பாத்தி சுடுறேன்னு எப்படி சுடுவ?
ஆ, கோதுமை மாவு வாங்க, கோதுமை மாவு வாங்க.
அப்புறம் பஜ்ஜி மாவு
பஜ்ஜி மாவு இன்னும் இருக்குது, ஒரு பாக்கெட் இருக்குது.
எவ்வளோ இருக்கு? சரி கம்மியாக வாங்கிக்கலாம். அப்புறம்
கடல மாவு இருக்குது.
அப்புறம்
அது சேமியா பாக்கெட்டு
சேமியா செய்றியா?
அது இருக்கிறதே போதும் வீட்டில்.
நாங்கள் யாரும் சேமியா ரவை அதெல்லாம் சாப்பிட மாட்டோம். அப்புறம்
சேமியா எதுக்கு? பாயாசம்.
பாயா சேமியாலாம் ரெண்டு மூணு பாக்கெட் இருக்கு.
பாயாசத்தை அது அது வேணாம் இருக்குது.
அப்புறம்
உளுந்து மட்டும் நம்ம வாங்கிக்கோ.
அது ஓகே. அடுத்து
உளுந்து நம்ம வாங்க வாங்கிக்கோ. உருண்டை வெல்லம் ஒரு கிலோ எழுது.
ஆமா, வெல்லம் அந்த லைன்ல இருக்கு. வெல்லம் கடைக்கு போய் சர்க்கரையும் வெல்லமும் அந்த லைன்ல வாங்கிக்கலாங்க. இங்க வந்து பருப்பு வகைகள் மட்டும் வாங்க போறோம்.
சரி, அது மட்டும்தான்.
சரி, யாராவது ஏதாவது சொல்றாங்களான்னு பார்த்து.
சரி, அங்கே பருப்பு அங்கே வாங்கினா நான் சொல்கிறேன்.
அரிசி இந்த அரிசி வாங்கலாமா? பிரியாணி அரிசி வாங்கலாங்க. சீரக சம்பா.
ஏன் சோ சாப்பாட்டுக்கா? ஏன் என்ன இருந்தாச்சு?
அம்மா, பிரியாணி செய்யற அன்னைக்கு சீரக சம்பா போட்டு செய்யலாங்க.
சோறா
சாப்பாட்டு அரிசி இல்லாம இதெல்லாம் வாங்குவோம் இல்லைங்க. நீ ஏதோ ரெண்டு பருப்பு சொல்லுங்க. என்னங்க?
ஈஸியான பருப்புலாம் நீங்கள் எழுதிட்டு அதுக்கப்புறம் கடைசியாட்டு இன்னும் ரெண்டு ரெண்டு பருப்பு சொல்லணும்னா நான் எங்கே போய் சொல்கிறது?
கடலை பருப்பு, இது வடை பருப்பு
ஆ
வடைப்பருப்பு வடையா சொல்கிறேன்.
சுடணும்.
வேர்க்கடலை போட்டுக்கா.
ஆ, வேர்க்கடலை போடு.
ஆ, பொட்டுக்கடலை,
எப்படி சொன்னா? ஆ
பொட்டுக்கடலை வேர்க்கடலை போடு.
பொட்டுக்கடலை.
ம்
அப்புறம்
வேர்க்கடலை போட்டு
போட்டேன். நீ போட்ட பருப்பே சொல்லிட்டு இருந்த.
எள்ளு போட்டியா?
எள்ளு வேணுமா? எதுக்கு?
பிள்ளைங்களுக்கு ஏதாவது உருண்டை செஞ்சு கொடுக்கலாம்ல.
நீ இதெல்லாம் உருண்டை செய்ய, அதுல உருண்டை செய்யலாம். அப்புறம் எள்ளுலாம் விலை ஜாஸ்திங்களா? நம்ம வெளியில நம்ம ஊர்ல தான் வரும். புளி வந்து ஒரு ரெண்டு கிலோ. ரெண்டு கிலோ புளி, ரெண்டு கிலோ. இட்லி அரிசி, அரிசி இங்கே வாங்கிக்கலாமா? இட்லி அரிசி அஞ்சு கிலோ கொடுங்க. இது ஆசீர்வாத் ஆட்டா வந்து ரெண்டு கிலோ கொடுங்க. என்ன பள்ளி மாவுன்னு எழுதியிருக்கேன் என்னன்னு தெரியல.
உருண்டை பிடிச்சிது.
ஒரு நீ எல்லாம் கடை விட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறம் உனக்கு வாயில வார்த்தை வரும். இங்க வந்தது எங்க இதுல உருண்டை பிடிக்கலாம், அதுல தோசை சுடலான்னு இருக்காங்க.
இல்லை இல்லை, இது குழம்பு வைக்கிறது.
சரி ஓகே. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம பில் வாங்கியாச்சு.
ம்,
பில் வாங்கியாச்சு. நம்ம போயிட்டு வாங்கிட்டு வீட்டுக்கு போயிட்டு என்னெல்லாம் வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறது உங்களுக்கு நான் காமிக்கிறேன். அது கம்பு, குதிரவாளி, இதெல்லாம் அதுனா இது
குதிரவாளி தேனை எல்லாம் நீங்கள் சாப்பிட்றீங்களா?
இதெல்லாம் வேணுமா? செஞ்சு கொடுத்தா சாப்பிடுவோம், எனக்கு செய்ய தெரியாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லிகை ஜாமான்லாம் லிஸ்ட்டு கொடுத்துட்டு இப்போ வந்து முந்திரி திராட்சை அந்த மாதிரி ட்ரை ஃப்ரூட்ஸோட ஐட்டம் வந்து வாங்குறதுக்கு போயிட்டு இருக்கோம். மாமா
ரொம்ப ஆர்வமாக இருக்கும்.
இது என்ன உடைச்சதா? முழு முந்திரி? ஆ பரவாயில்ல, முழுசு முழுசே கொடுத்துருங்க. அவங்க முழுசு தான் சாப்பிடுவாங்க உடைக்காம.
சாமி பை
எவ்வளோ கிலோ? எவ்வளோ? எத்தனை கிலோ வாங்கலாம்? நாட்டு சர்க்கரை ஏ அறுபது ரூபா தானா?
ம்
அங்கே வாங்கினா வேலை.
எவ்வளோ வாங்கினாங்க?
சரி பரவாயில்ல இருக்கட்டும். நான் ஒரு மூணு நாலு கிலோ கொடுத்துருங்கம்மா.
ஆ.
ஒரே கவர்லையா? ட்ரை ஃப்ரூட்ஸும் பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கியாச்சு. வெயிட்டாக இருக்கா? முந்திரி அல்வா பண்ணிடுவோம் நான் போன உடனே. ஒரு கிலோ முந்திரி போகலாம்.
ஆ
ஒரு வழியா வந்தாச்சு.
ஆ
பிடிச்சிக்கோங்க மேலே. ஏங்க இது எப்படிங்க நீ வீட்டில் தூப்பு? ஏங்க நீ எப்படி தூக்கிட்டு வருவ?
ஆ ஓகே
நீங்க ஏங்க நீங்க
ஆ
அடுத்தது அரிசி. இதுலயும் இட்லி அரிசிலாம் இருக்கு அப்படிங்கிறாரு.
உள்ளே இருக்கும்ல, அஞ்சு கிலோ தானே உள்ளே போட்டிருப்பாங்க.
செக் பண்ணி பார்க்கலாம். எல்லாம் பில்லை பார்த்துட்டு.
அஞ்சு கிலோ அரிசியெல்லாம் உள்ளே இல்லை.
பைய தரலங்க, அவங்க லூஸ்ல கட்டி கொடுத்துருக்காங்க.
ஆ ஏதோ ஒன்று.
இந்தா இங்க இருக்கு பாருதா.
சீரக சம்பா வாங்கணுமே அப்புறம்.
பையன் அங்கே உள்ள வச்சுக்கலாம்.
ம் வைமா, இல்லை முன்னா இங்கே வைங்க, பை வைங்க.
உள்ள வச்சுக்கலாம்.
உள்ள வச்சுக்கலாம். அதை
மகேந்திர பாகுபலி ஆகிய எங்க வீட்டுக்கார். ஓகே
ஆ
ஒத்த எழுதிட்டு வா.
பத்து.
என்ன வெயிட்டா இருக்கு, எப்படிங்க அவர் தூக்கிட்டு வந்தாரு?
அது எப்படி ரெண்டு பேரும் தூக்கிட்டு வர முடியாது?
நல்லா இருக்குமா பிடிச்சிக்கோ.
நான் வரட்டா?
வலிக்குது இருக்குமா பிடிச்சிக்கோ.
பார்த்து ஏறணும்.
இப்போ முன்னாடி
அந்த அந்த பக்கம்.
சரியான வெயிட்டு.
ஆமாம். ஆ
கீழே வைங்க, கீழே வைங்க, கீழே வை, கை வலிக்குது.
என்னது இது?
அம்மா ஒரு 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 அண்ணா ஒரு ஒல்லி அவர் மட்டும் தூக்கிட்டு வந்தாரு. அது தூக்கிட்டு போடல வைங்க.
பருப்பு.
அவர் எப்படி தூக்கிட்டு வந்தாரு?
எங்க ரித்திகா புடி, நம்ம ரெண்டு பேரும் தூக்கலாம். என்ன ஆகி போயிரு.
ம் தூக்க
தூக்கு தூக்கு தூக்கு.
ஐயா, அது விழுந்துரும்.
அம்மா வேண்டாம் வை, விளாண்டு கீழே விழுந்துறாங்க.
பாப்பா பாத்தியா? புடி புடி புடி.
ஐயோ ஐயோ, அந்த சைடும் இந்த சைடும் அந்த சைடும் கொடுங்கப்பா.
ஆ ஆஹா
அந்த சைடு கொடுங்கப்பா. அப்படி பிடிங்க, அப்படிதான் பிடிச்சாதான். அம்மா, ஏன் கை எடுக்க?
ஆ.
அப்பா.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மளிகை ஜாமான் வாங்கிட்டு வந்தாச்சு.
ரொம்ப கம்மியா இருக்க மாதிரி.
கம்மியாக இருக்கு பாரு.
கம்மி தான் எல்லாமே, ஃபுல்லாக ரித்திகாக்காக நட்ஸு தான் வாங்கிட்டு வந்திருக்கோம்.
இந்த எவ்வளோ விலை சொல்லு ஆ சொல்லு. பில்லு.
இதுவா பில்லு?
பில்லு பார்த்து சொல்லு. ம் அதுவா பில்லுன்னு கேட்குறேன். பில்லே எதுன்னு தெரியல, நீ அந்த பிள்ளைய வேலை பார்த்து சொல்ல சொல்கிறோமா? நீங்கள் அந்த இழுத்தா ஒரு மாதிரி வருமா, அந்த மாதிரி எப்படிங்க எடுக்கிறது?
ஆ இல்லை வரும். ஆ வருதா?
உன்னை அப்பா ஆயா வந்து உன்னை ஒரு வேலை பார்த்து சொல்ல சொன்னாங்க, அதை சமாளிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கக்கூடாது.
எ- எதை பார்க்கறது?
வேலை எங்க இருக்குன்னு பார்த்து சொல்லு.
ஏன் என்ன வேலையா?
எந்த வேலை பார்க்கறது?
டோட்டல் எவ்வளோன்னு பாரு.
ஆ, நான் தான் பார்ப்பேன். Total three three zero zero, three thousand three hundred.
இங்க காமி. ஆமா சரி ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இது இது ஃபர்ஸ்ட் காமிச்சிருக்காங்க
ம்
என்னெல்லாம் வாங்கியிருக்கான்னு உங்களுக்கு நான் வந்து காமிக்கிறேன். எந்த பக்கம் எங்கே வைக்கிறது? இங்கிருந்து எடுத்து எடுத்து வச்சுட்டாங்க சைடு.
ம்
நீ எடுத்து கொடுக்குறேன்.
ஆ சரி ஓகே. இது வந்து பார்த்தீங்கன்னா பச்சை பட்டாணி வந்து ஒரு கிலோ வாங்கியிருக்கோம்.
சுண்டல்,
ம் வெள்ளை சுண்டல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ.
சீரக சம்பா.
இது சீரக சம்பவம் கொண்டானே.
இதுதான் சீரக சம்பா.
சீரக சம்பாக்குது அரிசி பாப்பா.
ஐயோ,
இது சோம்பு.
பாருங்க.
சோம்பு கால் கிலோவா?
கால் கிலோ தான் போட சொன்னேன்.
சோம்பு கால் கிலோ. அப்புறமா அன்னாச்சி பூ ஐம்பது கிராம். தட்டைப்பயிறு வந்து பார்த்தீங்கன்னா அரை கிலோ.
பாசி பயிறு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ. சோபி இதெல்லாம் தெரிஞ்சுக்கோ, எது எது என்னென்ன பருப்புன்ட்டு. மஞ்சள் இது பருப்பு இல்லை, பொட்டுக்கடலை.
பருப்பு.
பொட்டுக்கடலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வாங்கியிருக்கோம். இது கொள்ளு வந்து பார்த்தீங்கன்னா கால் கிலோ வாங்கியிருக்கோம்.
இதுதான் இப்ப பருப்பு.
ஏய் இது என்ன பருப்புங்க?
ஓ
வடை பருப்புன்னு சொன்னாங்களா, அதான் இருக்குமோ? வடைக்குன்னு இந்த பருப்பா?
இந்தா.
இதுதான் வடை பருப்பு.
நம்ம இதை தான் வடைக்கு போடுவோம். அவங்க என்ன வடைக்குன்னு அது தனியாக கொடுப்போம். ரெண்டும் மிக்ஸ் பண்ணி சுட்டுறலாம்ல.
ம், இது தனியாக சுடலாம்.
அப்படியா? பாயாசம் கூட வைக்கலாம்னு நினைக்கிறேன்.
ம்.
சரி ஓகே, இது ரெண்டுமே வடை பருப்பு தான். எங்கள் ஊர் சைடில் பார்த்தீங்கன்னா இதை தான் நாங்கள் வடை பருப்பாக யூஸ் பண்ணுவோம். இந்த ஊரில் இதுதான் வடை பருப்பு போல். இது வந்து அரை கிலோவும் இது வந்து ஒரு கிலோவும் வாங்கியிருந்தோம்.
அது ஊருக்கு
பஜ்ஜி மாவு, பஜ்ஜி
அம்மா இல்லைம்மா, இது அந்த காராமணிம்பாங்களா, அது இல்லையா?
போகிறோம். இந்தா இது
பஜ்ஜி மாவு
ம் ஆ கொண்டா.
ரெண்டு பஜ்ஜி மாவு,
நரிப்பயிறு.
ஆ நரிப்பயிறு எங்கள் பக்கத்துலேயே வச்சுக்கிட்டு இருந்துருக்குங்க. நரிப்பயிறு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ. நரிப்பயிறு ஒரு கிலோ.
ரெண்டு பஜ்ஜி மாவு,
இன்னும் இருக்குடு. பிரியாணி இலை,
பிரியாணி இலை,
இது என்னது ஆளாம் இலைய வாங்கி
சீரகம் கால் கிலோ, கடுகு கால் கிலோ.
சோம்பு,
அப்புறமா இது பெருங்காயம் ஒரு டப்பா பெருசு வாங்கியிருக்கோம்.
இது மிளகு, இது
மிளகு கால் கிலோ. இது என்ன பேர்?
மிளகெல்லாம் அரைச்சி வச்சுக்கணும்.
இந்த பீன்ஸ் என்ன காய்? காராமணி.
ம்.
காராமணி பார்த்தீங்கன்னா ரெண்டு கலரில் வாங்கியிருக்கோம். இது அரை கிலோ, அது அரை கிலோ வந்து வாங்கியிருக்கோம்.
நான் எடுத்து வாங்கி தரேன், நான் எடுத்து தரேன்.
அப்புறமா பட்டை கொண்டா, பச்சைப்பயிறு ஒரு கிலோ.
இருங்க, முதல்ல கவர்ல இருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு அப்புறம்
ம் சார் சுண்டல் அருமையான சுண்டல்
அப்புறமா கருப்பு சுண்டல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ.
நல்லா இருக்குது.
ம்
கொஞ்சமாக போட்டால் கூட போதும்.
ஐயோ இது என்ன இந்த இப்படி இருக்கு இந்த அரிசி? கவுனி அரிசி கட்டங்கரையர்னு இருக்கு.
இது எப்போ வாங்குனீங்க?
அதுதான் அப்படிதான் இருக்குது. நீ தான் கவுனி அரிசின்னு.
நான் தான் வாங்கினேன். இது கஞ்சி ஸ்வீட்டாக இருக்குமா கஞ்சி வச்சு குடிச்சா?
ம்.
அதான் சரி.
அப்படியா?
ஆ சரி, உடம்புக்கு நல்லது தானே அது. எனக்கு வந்து இந்த இந்த அரிசி என்ன பண்ணுறது தெரியாது. யாராவது ரெசிபி சொல்லுங்க நம்ம ஃபாலோவர்ஸ்.
அது ரெண்டு நாளைக்கு ஊற வைக்கணும்.
ரெண்டு நாளைக்கெல்லாம் இல்லை, நீயும் விடுவோமா கதை.
பாரு, எப்போ ஊற வச்சாதான் நாளைக்கு காலையில்
ஐயோ, கடலை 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 கடலை. இது கடலை,
சத்தம் போடக்கூடாது, டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
கஞ்சி வைக்க முடியும்.
ஆ அப்படிலாம் இல்லையா?
கஞ்சி வைக்க முடியும்.
இல்லை, நான் யூடியூப்ல வீடியோ பார்க்குறது.
ஆமாம், நீ வேணால் பாரு. ஆ சரி பாரு.
அப்புறமா வேர்க்கடலை வந்து ஒரு கிலோ வாங்கியிருக்கோம்.
இது கடலை.
இது நல்லா ஊறணும்.
இந்த வேர்க்கடலை இந்த பொட்டுக்கடலைலாம் பார்த்தீங்கன்னா எங்கள் பிள்ளைங்க வந்து எங்கள் வீட்டுக்காரர் எங்கள் பிள்ளைங்க எல்லாருமே சாப்பிடுவாங்க சும்மாவே. அதனால ஏய் இது என்ன பருப்புங்க?
ம். இது
இதுதாம்மா பஜ்ஜி பருப்பு.
இது என்ன பருப்பு?
அது கடலைப்பருப்பு.
இது என்ன பருப்பு?
ஏய் இது வந்து குழம்புக்கு, அதுதான் வடைக்கு.
ம் இந்த கையில் இருக்குது.
இல்லைங்க, இது தோரம் பருப்பா இப்படி இருக்கு?
ஆமாம்.
ம்.
ம்
ஐயோ மாற்றி சொல்லிட்டு மாட்டேங்குது.
இது ஊற வைக்கணும் அரிசி.
அது குழம்பு பருப்பு, இது குழம்புக்கு, அதுதான் வடை பருப்பு.
அப்படியா? Okay okay okay.
இது ஊற வைக்கணும் அரிசியை.
அப்புறமா இது நம்ம அவரை அவரைக்காய் விதை இருக்கும்ல, அந்த இது அவரை விதை சாப்பிட்றது, அது வந்து அரை கிலோ.
ஊற வச்சு குக்கரில் போட்டு வேவிக்கணும்.
அப்ப இது என்னதுங்க?
என்ன எல்லாம் ஒரே பருப்பை கொடுத்துட்டான்.
ஏய்
இது கடலப்பருப்பு,
இது
இது துவரம் பருப்பு,
மா இது
இது இது துவரம் பருப்பு.
அது தோரம் பருப்பு இல்லம்மா, அதான் வடை பருப்பு.
எவ்வளோ கேட்ட வடை பருப்பு?
அரை கிலோ தான் கேட்டேன். பில்லுல பார்க்கலாமா? பேர் பார்த்தா தெரியும்.
ஆ
கொண்டா ரத்திகா. என்ன பூரா பருப்பு பருப்பு.
இது என்ன பருப்பே தெரில.
பட்டாணி பருப்பு கொடுத்துருக்காங்க.
அது எதுக்கு? பா பருப்புனா பட்டாணி பருப்பா? பச்சை பச்சை பட்டாணி.
ம் ம்
தமிழ்ல எல்லாமே எழுதியிருக்கேன், எனக்கு சுத்தமா புரிய மாட்டேங்குது.
பச்சை பட்டாணி அது.
என்னங்க
பச்சை பட்டாணிங்கிறது அது.
பச்சை ப பச்சை பட்டாணி
அதான்.
இதுதான் பச்சை பட்டாணி.
ம்
என்னங்க எல்லாம் ஒரே மாதிரி பருப்பா இருக்கு? இது என்ன? இது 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 வந்து வடை சுடுற பருப்பு, கடலை பருப்பு, அது பச்சைக்கடலை பருப்பாரா?
ம்
ம் ஆமாம்.
இது துவரம் பருப்பு.
நான் இருக்கேன்.
நம்ம ஊர்ல எல்லாமே ஒரு பருப்பு தான். எங்க ஊர்ல எல்லாமே மாற்றி மாற்றி சொல்லுவாங்க. கோதுமை மாவு, ஆசீர்வாத் ஆட்டா.
இது வடைக்கு.
அப்புறமா உளுந்து வாங்கியிருக்கோம்.
உளுந்து ரெண்டு,
உளுந்து வந்து ஒன்று ரெண்டுன்னு இருக்குடு. நாலு கிலோ வாங்கினேன் நினைக்கிறேன். ரெண்டு கிலோ நாலு
மூணு,
அது ரெண்டுமே வடை சுடலாம்.
மூணு, அப்புறம் மூணு தானா?
மூணு தான். ஓ அம்மா,
உளுந்து மூணு கிலோ, சப்பாத்தி மாவு வந்து ரெண்டு கிலோ வாங்கி
இந்தா.
சப்பாத்தி மாவு எதுக்குன்னா,
அரை அரை கிலோ கொடுக்க சொன்னதுக்கு அந்த பொண்ணு ஒரு கிலோ கொடுத்துருக்கு பாருங்க.
ம் ஏன் சாமி, இது வடை சுடலாம், அது வடை சுடலாம்.
இது ஒரு கிலோவா?
எதுக்கு இத்தனை வடை? கலர் கலரா பருப்பு கேட்டா ஒரே
இந்த பருப்பு அப்புறம் உடனே வச்சு கொடுப்பாங்க இந்த பிள்ளைங்களுக்கு.
சரி எடு எடு வெளியெடு.
இது வந்து இந்த சப்பாத்தி மாவு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு. இருங்க, இதுவும் பஜ்ஜி மாவு, இதுவும் பஜ்ஜி மாவு.
பஜ்ஜி மாவு எவ்வளோ கேட்டோம்? ஒரு கிலோ தானே கேட்டோம்.
பஜ்ஜிமா ஒரு கிலோ கேட்டேன்.
ஒரு கிலோ அஞ்சு பாக்கெட்டா?
அஞ்சு மாவு அஞ்சு பாக்கெட்டு.
அஞ்சு பாக்கெட். Okay okay.
கோதுமை மாவு.
அப்புறமா இது பிரியாணி செலவாட்டுக்குது.
எதுக்குமா பிரியாணி?
மிளகு, சோம்பு.
ஓ, சண்டே வருதுல.
ஓ, இந்த பொண்ணு பிரியாணி செலவு போட சொல்லிட்டு இதெல்லாம் போட்டுருச்சு போல. நம்ம கிட்ட இதெல்லாம் இருக்கு ஏற்கனவே. சரி, புளி வந்து ரெண்டு கிலோ வாங்கியிருக்கோம்.
ம், புளி இருக்குதான், தப்பே இல்லை.
புளி புளி எதுக்குன்னா
ஆ, அரிசி கிழிச்சிட போது அப்படிலாம் பிக்க கூடாது, பொறுமையா தூக்கணும்.
நான் தூக்குறேம்மா.
இதுல இருக்கு பாருங்க இட்லி அரிசி. கீழே வை, கீழே வை, கை கிழிச்சுக்காத.
ஆ கீழே வச்சிருமா, கீழே வச்சிரு.
அது அஞ்சு கிலோன்னு சொன்னேன்னா.
நான் தான் பிடிப்பேன்.
ம்
ஐயோ, இது என்ன அரிசி?
இந்தா
இது சீரக சம்பா.
இட்லி அரிசி சி சீரக சம்பால இட்லி அரிசி. சும்மா சீரக சம்பா சீரக சம்பா இரு இரு, இது எடு.
இந்தா.
இட்லி அரிசி அவ்வளோதான்.
இன்னும் இருக்கு.
இல்ல,
என்ன
இதுதான் சீரக சம்பா.
ஐயோ, ஆஹா, இது வந்து பிரியாணி இலை.
பிரியாணி ஆக்குற அன்னைக்கு
இது சீரக சம்பா.
இது பிரியாணி இலை.
கீழே கொட்டுது என்னமோ. ஆ, இவன் இங்க பாரு, மேலலாம் அழுக்காவுது. இங்க வை.
ஐயோ,
சீரக சம்பா வந்து ரெண்டு கிலோ வாங்கியிருந்தோம். அப்புறம் இட்லி அரிசி பார்த்தீங்கன்னா நம்ம பையில கேட்டு அவங்க லூஸ்ல கொடுத்துட்டாங்களாட்டுக்குதுங்க.
ம்
அப்படியே தருவாங்க அவங்க ஒரு ஒரு கடையில்.
இது வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு கிலோ. அப்புறமா இருபத்தாறு கிலோ நம்ம சாப்பாட்டு அரிசி. எங்கங்க சாப்பாட்டு அரிசி உள்ள
உள்ளே இருக்கு.
உள்ள விஷயம்.
வச்சிட்டியா? சரி, ஃபர்ஸ்ட் நம்ம இந்த இருமா இந்த பருப்பெல்லாம் ஃபர்ஸ்ட் எவ்வளோன்னு சொல்லிடலாம்.
ம்
நமக்கு இப்போ இங்க இருக்கிறது மட்டும் பார்த்தீங்கன்னா அரிசியோட சேர்த்து ஐயாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தேழு ரூபா ஆச்சு இந்த ஜாமான் மட்டும். எல்லாமே ஒரு கிலோ வாங்கியிருக்கோம். போன தடவை பார்த்தீங்கன்னா அரை அரை கிலோ வாங்கியிருந்தோம். அதனால ஒரு மாதம் வந்துச்சுன்னு சொல்லிட்டு இந்த மாதம் என்ன பண்ணிட்டோம்னா ஒரு அரை ஒரு ஒரு கிலோ வாங்கியாச்சு.
ஆமாம்.
துவரம் பருப்புலாம் ரெண்டு கிலோ வாங்கிட்டோம். ஏன்னா சாம்பார் நிறையா வைக்கிறதுனால.
ம்.
அப்புறம் வந்து நம்ம இட்லியும் பார்த்தீங்கன்னா வீட்லேயே அரைய மாவு அரைக்கிறதுனால மூணு கிலோ உளுந்து வாங்கியிருக்கு.
நாளைக்கு ஊற வச்சிடறாச்சு.
ம் கவுனி அரிசி. அப்புறம் எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் காட்டெண்ணெய் முடிஞ்சிருச்சு. அதனால ஒரு ஒரு லிட்டரு மட்டும் கடலை எண்ணெய் கடையில் வாங்கிட்டு வந்தோம். அடுத்து ஊருக்கு போகிறப்ப ஊர்லேயும் ஆட்டி எடுத்து வந்துடணும். இது வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு சர்க்கரை. இது வந்து டீக்கான் ரெண்டும் அவங்களே சொன்னாங்க. இது வந்து டீக்கு போட்டுக்கோங்க, இது வந்து பாலுக்கு போட்டுக்கோங்கன்னு சொல்லி கொடுத்தாங்க.
ம். ம்.
ஒரு கிலோ அறுபது ரூபா தான்.
பரவாயில்ல, அன்னைக்கு அங்கே கடையில் வாங்கினது எவ்வளோ வாங்கினோம்?
ஆ அங்கே ஹோல்சேலில் இன்னொரு ஹோல்சேல் இருக்குது, அதை நாங்கள் இப்போ தான் கண்டுபிடிச்சோங்க.
ஆ.
அப்புறம் நாங்கள் வந்து இங்கே ஒரு பாட்டி வந்திருந்தாங்கல்ல பணம் விலை வைக்கிறதுக்கு, அந்த பாட்டி விற்கிற ரேட்டை தான் பார்த்தீங்கன்னா டவுன் ஹால்லையும் விற்கிறாங்க.
ம்.
அதனால நீங்கள் இங்கே அங்கே வரவங்ககிட்டே வாங்கிக்கலாம். பெருசாக டிஃப்ரெண்ட் ஒன்றுமே இல்லை, ரெண்டுமே ஒரே ரேட்டு தான்.
ஆமாம், அந்த அம்மா நம்ம ஐநூறு தான் அன்னைக்கு கொடுத்தோம்.
திரும்ப நூறுரூவா கொடுக்கணுமா? ஐநூறுரூவா கொடுத்தோம், நூறுரூவா திரும்ப வரப்ப நம்ம வாங்கிக்கிறேன்.
ம். சரி, இதெல்லாம் எடுத்து டப்பா கொட்டி வைக்கிட்டா?
ஆ போட்டுக்கலாம் இரு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ட்ரை ஃப்ரூட்ஸு. சோபியே ட்ரை ஃப்ரூட்ஸ் உனக்காக வாங்கிட்டு வந்துருங்க. உனக்காக கிவி வாங்கிட்டு வந்திருக்கேன்.
இங்க கிவியா?
சோபிமா போய் அதெல்லாம் விளக்கு எடுத்து வைங்க சாமி. வந்தால் பள்ளிக்கூடத்தை எனக்கு விளக்கு இருந்து சாமி, வாடை எடுத்துக்கோ.
அம்மாடி.
இங்க அந்த சைடு வாமா, கொஞ்சம் நவுந்து உட்காருமா.
இங்கே இங்கே உக்காந்து எப்படி? ம்.
ம்
அட
இது அது என்னன்னு பா காட்டு.
தேனு, தேன், ஹனி, ஹனி.
தேன்.
தேன் வந்து பார்த்தீங்கன்னா கால் லிட்டரு வாங்கினா கால் லிட்டரு ஃப்ரீன்னு சொன்னாங்க. இது கால் லிட்டரு தானுங்க? ஆ இரநூத்தி ஐம்பது.
ஓ, கால் லிட்டர் வாங்கினா கால் லிட்டர் ஃப்ரீயா?
கால் லிட்டரு வாங்கினா கால் லிட்டரு ஃப்ரீ. நூற்றம்பது ரூபா என் கால் லிட்டரு. அப்போ ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ. நாங்கள் சரின்னு சொல்லிட்டு ஒன்று வாங்கிட்டு வந்தோம்.
பெருசு பெருசு சாமி, இது
ஆ, முந்திரி.
பெருசு பெருசாக இருக்காது.
இதோட இதோட பேர் நான் சொல்கிறேன், இதோட டீட்டெயில்ஸ் நீங்கள் சொல்லுங்கள்.
முந்திரி வந்து ஆ சரி, முந்திரி பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வாங்கியிருக்கோம்.
இது வந்து பிஸ்தாவா? ஆஹா, பாதாமா? இல்லை,
இதை கருப்பு திராட்சை வந்து பார்த்தீங்கன்னா கால் கிலோ, வெள்ளை திராட்சை கால் கிலோ.
திராட்சை, வெள்ளை திராட்சை. ஆ, நீங்கள் பேர் சொல்லக்கூடாது.
சரி சொல்லுது. இன்னொரு பில்லுங்கம்மா.
மூளை,
மூளை
மூளையா?
மூளை இல்லை, வால்நட் வந்து பார்த்தீங்கன்னா கால் கிலோ வாங்கியிருக்கோம்.
பாதாம்,
பாதாம் அரை கிலோ.
என்னது மாதிரி கிவி,
ஆ கிவி ஃப்ரூட்டு, இது வந்து பிளட்டு நல்லா ஊறுன்னு சொன்னாங்க.
குலாப் ஜாமுன் மாவு,
குலாப் ஜாமுன் மாவுன்னு. பேரிச்சம்பழம் வந்து
திராட்சை பேரிச்சம்பழம்
ஆ பேசப்படலாம் ரெண்டு.
பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வந்து வாங்கியிருக்கோம். இது வந்து சீடு இருக்கிற பேரிச்சம்பழம்.
இது வந்து பல பல பல
பல பல பல
ஆமா,
அத்திப்பழம் வந்து பாத்தீங்கன்னா கால் கிலோ வந்து வாங்கியிருக்கோம்.
எனக்கு இந்த அத்தி பழம் தான் பிடிக்காது.
ட்ரை ஃப்ரூட்ஸுக்கு நமக்கு வந்து எவ்வளோ ஆனுச்சுன்னு பார்த்தீங்கன்னா,
அதெல்லாம் நல்லா சத்து.
இது அங்கே மணி ட்ரேடர்ஸ் தானேங்க.
ம்.
அதுக்கு மட்டும் நமக்கு வந்து மூவாயிரத்தி முந்நூறுரூவா ஆச்சு ட்ரை ஃப்ரூட்ஸுக்கு.
அது மட்டும். ஆ
ம் வேற என்ன வாங்கணும்?
அது பார்க்கட்டுமா? ஓப்பன்
இரு பார்க்கலாம், நான் ஓப்பன் பண்ணி தரேன். டோட்டலாக பார்த்தீங்கன்னா எவ்வளோங்க ஆச்சு?
கத்திரிக்கோல் எங்கே எடுத்து வந்தியா?
இல்ல, கத்தி.
ஐயாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தேழு ரூபா. ஐயாயிரத்தி எழுநூறு மூவாயிரத்தி முந்நூறுனா ஆறாயிரம், ஏழாயிரம், எட்டாயிரம்,
ஆயிரம்.
ஒன்பதாயிரம் ஒன்பதாயிரம் ஆயிடுச்சு.
ஒன்பதாயிரம், ஒன்பதாயிரம் ரூபா ஆயிடுச்சு. அம்மா வேணாம் வேணாம் வேணாம், அப்புறமா இதில் எடுக்கக்கூடாது. டோட்டலாக ஒன்பதாயிரம். அப்புறமா ஜிபே சில இதுக்கெல்லாம் ஜிபே பண்ண மொத்தமாக ஒரு பத்தாயிரம் ரூபா ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். இல்லை பத்தாயிரம் ரூபா. இது வந்து எப்படியும் ஒரு தெரியல எவ்வளோ மாதத்துக்கு வருதுன்ட்டு முன்னையாச்சும் சொன்னேன். இந்த தடவை எனக்கு எப்படி சொல்றதுன்னு தெரியல. ரெண்டு மாதத்துக்கு வருமா?
மூணு மாசம் வரும்.
சரி.
சரி பார்க்கலாம். இந்த டேட்டுக்கு இன்னைக்கு வந்து நம்ம இந்த ஜாமானம்லாம் வாங்கியிருக்கோம். அது எவ்வளோ நாளைக்கு வரும்? அதே மாதிரி மசாலா ஐட்டம் வந்து நம்ம எதுவுமே வாங்கல. ஏன்னா நம்ம வீட்லயே வந்து பார்த்தீங்கன்னா குழம்பு மிளகாத்தூள், மல்லித்தூள், அப்புறமா கறி மசாலா எல்லாமே அரைச்சி வச்சாச்சு. வெறும் மிளகாத்தூள் இருந்து மஞ்சத்தூள் வந்து எல்லாமே இருக்கு.
எல்லாமே பார்த்தீங்கன்னா
அதனால வந்து பார்த்தீங்கன்னா மசாலா ஐட்டம் எதுவுமே வாங்கலாங்க. வெறும் பருப்பு, அரிசி இந்த மாதிரி தான் வாங்கணும்.
ஒரு சில மாவு ஐட்டம், ஒரு சில மாவு ஐட்டம், அப்புறமேட்டு
எண்ணெயும் எங்கள் வீட்டில் இருக்கு. ம் சொல்லுங்க. ம் ஒரு சில பருப்பு ஐட்டம்.
ஒரு சிலது இல்லை, நிறையவே பருப்பு ஐட்டம். இது எல்லாமே பருப்பு தான். இது வந்து காப்பி தூள், இது டீ தூள்.
ம்
ஏ இது சக்கரை புள்ள, நாட்டு சக்கரை.
கரெக்டா?
ஆ இது பட்டாணி ப ஆ
நீங்க தானே சொன்னீங்க இது டீக்கு போடணும், இது காப்பி.
நெய்யும் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் ஒரு ஒரு லிட்டர் பக்கம் இருக்கு. அதனால நம்ம இதில் எதுவுமே வாங்கல.
இது பட்டாணி பருப்பு,
இதோட பேர்
வாங்காமலே பத்தாயிரம் ஆயிடுச்சு இல்லைங்க?
இது பச்சைக்கடல
இதோட பேர்
ஆமாம்,
ஆ
என்னதுமா?
பருப்பு.
பத்தாயிரம் ஆயிடுச்சு.
பத்தாயிரம் ரூபா ஆயிடுச்சு. போன டைம் எல்லாமே கம்மி.
ஆ, அரிசி எடுத்தோம்ல, அதனால தான் அவ்வளோ ரேட்டு.
அரிசி அரிசி எடுத்தோம்.
அரிசி அதை எடுத்துமில்ல.
இன்னொன்று அந்த அரிசியோட ரேட் இந்த முந்திரி
அரிசியே ஆயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா வந்துச்சு.
ம் ஆ
முந்திரி ஆயிரம் ரூபா.
இதா
ஆ எங்க பார்த்தா தெரியுது எவ்வளோன்ட்டு.
முந்திரி விலை அதிகம்.
ஒரு கிலோ தொள்ளாயிரத்தி நாற்பது ரூபா முந்திரி, தொள்ளாயிரத்தி நாற்பது ரூபா.
ம் அதான் ஆயிரரூவான்னு வச்சுக்கோ.
திராட்சை வந்து பார்த்தீங்கன்னா நூற்றம்பது ரூபா கால் கிலோ. வெள்ளை திராட்சை நூற்றி நாற்பது ரூபா. பாதாம் அரை கிலோ ஐநூற்றி இருபத்தஞ்சு ரூபா. அத்திப்பழம் தான் நானூறுரூவா கால் கிலோ. அப்போ இருக்கிறதே விலை ஜாஸ்தி அத்திப்பழம் தான் நாட்டுக்குது.
ஆமாம்,
ம்.
ஆ அப்புறம் பேரிச்சம்பழம் ஒரு கிலோ முந்நூற்றி இருபது ரூபா.
அது ரத்தம் வர்றதெல்லாம்
அப்புறம் அந்த இது அக்ரூட்டு பருப்பா அப்படின்னா, அக்ரூட்டு பருப்புன்னு என்ன?
அதுதான் அந்த பருப்பு.
இந்த இதுவா?
ஆ.
இது பேரு இது நானூத்தி இருபத்தஞ்சு ரூபா.
அது என்ன கொண்டா பார்க்கலாம்.
அதை விட விலை ஜாஸ்தி கால் கிலோ. கிவி வந்து பாத்தீங்கன்னா கால் கிலோ நூத்தி இருபது ரூபா.
ஏன் இது என்ன நெய்யில் பொரிச்சு சாப்பிட்றதா?
அப்படியே டெய்லி சாப்பிட்றதான். அது சாப்பிட்றதுக்காக தான் பாப்பாங்களுக்கு நான் இந்த தேன் வாங்கிட்டு வந்தேன். ஏன்னா அதோட அது வந்து ஒரு மாதிரி சக்கை டேஸ்ட்ல தான் இருக்கு, இனிப்பு அந்த மாதிரி. பாப்பா என்ன பண்ணிட்டு இருக்க?
இதெல்லாம் நல்லா இதெல்லாம் நல்லா நத்தம் வரும்.
ஆ ரத்தம் விடுறதுதான். அது வந்து பாத்தீங்கன்னா இனிப்பு அந்த மாதிரி இல்லை, அது என்னமோ ஒரு மாதிரி துவர்ப்பு ஐட்டம் சாப்பிட்ற மாதிரி இருக்கு. அதனாலதான் இந்த ஹனி வாங்கிட்டு வந்திருக்கேன். அது கொடுக்குற அன்னைக்கெல்லாம் கொஞ்சம் லைட்டா ஹனி ஹனியை வந்து தொட்டு காமிக்கலான்ட்டு. தொட்டு தான் காமிக்கணும்.
என்ன பண்ணா சின்ன டப்பா இருந்தால் இது எடுத்து போட்டு அது கொஞ்சம் ஊற்றி வச்சிடணும்.
ஆ அந்த மாதிரிலாம் ஊத்தி வச்சோம்னா வச்சுக்கோ, ஒரே நாள்ல இந்த ஹனி டப்பாவை சாப்பிட்டுருவோம்.
அம்மா.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட மளிகை ஜாமான் பார்த்தீங்கன்னா வாங்கியாச்சு, முடிஞ்சது. இந்த வீடியோ தான் முடிச்சுக்கலாம். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் நம்ம எடுத்து பாக்ஸ் வந்து பேக் பண்ணி வைக்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்.
இருங்க இருங்க, நான் வரேன். அப்புறமேட்டு வீடியோல தெரியக்கூடாதுல்ல வரும்போது.
இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இருக்கும் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பருப்பா பர்பிள் ஹேட் போட்டுருங்க.
பருப்பு காட்டு போட்டுருங்க. அப்புறம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் டாட்டா.
டாடா.
அங்க ஒரு ஆள் உட்காந்துட்டு
இன்னும் நீ தானே
ஏன் சாமி உடம்பு சரியில்லையா?
அங்கே தூக்கம் வருது.
சொல்லணும் பெல் பட்டன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள். இப்போ வந்து நம்ம எல்லா ஜாமானத்தையும் வந்து அந்தந்த பாக்ஸில் போட்டு ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் அப்படி முன்னாடி வச்சாச்சு. பருப்பு, சீரகம், மஞ்சத்தூள் அந்த மாதிரி ஐட்டம்லாம் பார்த்திங்கன்னா இங்கே வந்து நம்ம வச்சுருக்கோம். ஃப்ரூட்ஸ் எல்லாம் கீழே வச்சுருக்கோம். அப்புறமா மிச்சமான திங்ஸுலாம் வந்து நம்ம இந்த கபோர்டில் வச்சுருக்கோம். இந்த கபோர்டில் வந்து மிச்சமான திங்ஸ் எல்லாம் வச்சுருக்கோம். இதை பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அடுக்கி வச்சாச்சு. மெயினாக வந்து மல்லிகை ஜாமான் வாங்கிட்டு வரதுக்குள்ளே இதை அடுக்கி வைக்கிறதுக்குள்ளே போதும் போதும் ஆயிடுது. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் டாட்டா.